அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்போடு உங்களை சந்திப்ப விரும்புகிறேன். மஞ்சளும் குங்குமமும் மரபும் அறிவியலும் என்ற தலைப்பில் நான் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன். அதில் நாம் பொங்கல் வைக்கும் விழாவை, சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவை பற்றி ஒரு ஒரு கட்டுரை, அதை பற்றி பார்ப்போம். இது நன்றி தெரிவிக்கும் விழா. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பழமொழி. பொங்கல் தமிழர் திருநாள் என்று கூறப்பட்டாலும் உலகின் பல்வேறு நாடுகளிலும் வாழும் தமிழர்களால் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் மகர சங்கராந்தி, சங்கராந்தி, லோஹ்ரி, அறுவடை திருநாள், உழவர் திருநாள் என வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இந்த பண்டிகை உழைக்கும் மக்கள் உழவுக்கும் தொழிலுக்கும் சூரியனுக்கும் தமது கால்நடைக்கும் வயலுக்கும் இயற்கை சக்திகளான ஐம்பெரும் பூதங்களுக்கும் வந்தனை செய்து தங்களது நன்றியை தெரிவிக்கவே தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. பொங்கலுக்கு முதல் நாள் பழையன கழிந்து புதியன புகும் போகி பண்டிகை ஆதி காலத்தில் இந்திர விழா என கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணர் கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்து ஆவினங்களையும் கோபிகளை கோபிகைகளையும் காத்த பின்னர் சூரியநாராயண பூஜையாக சூரியனை வணங்கும் திருவிழாவாக இது கொண்டாடப்படுகிறது. பழையன கழிதல் பொருட்டு மார்கழி கடைசி நாள் போகியாக, அதாவது இந்தோர் இந்திரனின் இன்னொரு பெயர் போகத்தை விளைச்சலை தந்தவன் என்று பொருள். அந்த போகியாக பழையனவற்றை கழித்து கொண்டாடுகிறார்கள். அன்றில் வீட்டில் பூலாப்பு சொருகி இருப்பார்கள். ஹோலிகா என்ற பண்டிகையைப் போல நெருப்பு வளர்த்து பழைய பொருட்களை போட்டு கொளுத்திவிட்டு வீட்டுக்கு வெள்ளை அடிப்பார்கள். உழவர்கள் பொங்கல் அன்று வீட்டில் புத்தாடை அணிந்து கோலமிட்டு, உழவர்கள் மட்டுமல்ல அனைவருமே வீட்டில் தமிழர்கள் அனைவருமே புத்தாடை அணிந்து கோலமிட்டு மாவிலை தோரணங்கள் கட்டுவார்கள். புதுப்பானை சட்டி வாங்குவார்கள். மாத பிறக்கம் குறிப்பிட்ட நேரத்தில் கோலமிட்ட புதுப்பானையில் மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து கட்டி புது மண் அடுப்பில் ஏற்றி பால் ஊற்றி பொங்க வைப்பார்கள். புதிதாக அறுவடை செய்த பச்சரிசியுடன் பாசிப்பருப்பு, வெல்லம், பால், நெய், ஏலம், கிஸ்மிஸ், முந்திரி போன்றவற்றை சேர்த்து இனிப்பு பொங்கலும் வெள்ளை பொங்கலும் ஏழு காய் கூட்டும் குழம்பும் செய்து பூ, கரும்பு, தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்குடன் வாழை இலையில் படைத்து சூரியனுக்கு பூஜை செய்து பொங்கல் பொங்குவது போல செல்வம் பொங்க வேண்டுமென சங்கை ஊதி பொங்கலோ பொங்கல் என்று உரக்க கூறி மகிழ்வார்கள். ஏனையோரும் இதையே பின்பற்றுவார்கள். பால் பொங்கிருச்சா என்று கேட்கும் மரபும் உண்டு. கொப்பி கொட்டுதல் என பெண் குழந்தைகளை தூக்கி சென்று கோயிலில் வணங்கி வருதலும் உண்டு. சிறியவர்களுக்கு பெரியவர்கள் பொங்க பணம் அளிப்பார்கள். இந்த பொங்கலை பெரும்பொங்கல் என்றும் சூரிய பொங்கல் என்றும் அழைப்பார்கள். மகர திருநாள் என்று தமிழ்நாட்டிலும், மகர சங்கராந்தி என்று ஆந்திரா, கேரளா, பீகார், கோவா, கர்நாடகா, ஒரிசா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, மணிப்பூர், தெலுங்கானா, உத்தரப்பிரதேசத்திலும், உத்தராயணா என்று குஜராத், ராஜஸ்தானிலும், லோஹ்ரி என்று ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ், பஞ்சாபிலும், மக்பிகு, போகலி பிகு என அஸ்ஸாமிலும், மகே சங்கராந்தி, மகர் சங்கராந்தி என்று நேபாளிலும் அழைக்கப்படுகிறது.
பொங்கலுக்கு அடுத்த நாள் ஆ ஆணிரைகளின் விழா, அதாவது மாட்டுப்பொங்கல். பால் பொருட்கள், உரங்கள் தந்து விவசாயத்துக்கும் உழைத்து தம்மை செழிப்பாக வைத்திருக்கும் கால்நடைகளை கௌரவிக்கும் தினம். கட்டுத்துறையில் இருக்கும் மாடுகளின், அதாவது எருதுகள், பசுக்கள் இவற்றின் கொம்புகளில் வர்ணம் தீட்டி குளிப்பாட்டி திலகமிட்டு துண்டு மாலை போட்டு பூஜை செய்து தீபம் காட்டி பொங்கல் படைப்பார்கள். இன்று கொம்பில் அல்லது மாலையில் பரிச பணம் கட்டி ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு ஆகியனவும் நடை நடைபெறும். நப்பின்னையை திருமணம் செய்த கிருஷ்ணரே ஏழு எருதுகளை அடக்கியதாக புரா புராணம் சொல்லுகிறது. உரியடித்தல் போன்ற திருவிழாக்களும் நடைபெறும். தென்னை ஓலையில் தீப்பிடித்து மாடுகளை மூன்று முறை சுற்றி திருஷ்டி கழித்து ஊர் எல்லையில் கொண்டு போய் போடுவார்கள். ஸ்பானிஷ் போன்ற நாடுகளில் கூட எருது அடக்கும் திருவிழா புல் ஃபைட் என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. தை மாதம் இரண்டாம் நாள் திருவள்ளுவர் திருநாள் எனவும் கொண்டாடப்படுகிறது. காணும் பொங்கல் என்று காக்காப்பிடி கண்ணுப்பிடி என கலக்கலான சித்ரானம், காய், வாழைக்காய், வாழைப்பழம், மஞ்சள் இலை, இஞ்சி கலந்து கனிப்பிடி என பிடித்து பெண்கள் தங்கள் சகோதரனின் நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு பறவைகளுக்கு உணவளிப்பார்கள். அன்று மாக்னுமா என்று ஆந்திராவில் அசைவம் உண்பதும் உண்டு. இன்று கூட்டாஞ்சோறு ஆக்கி நதிக்கரைகளுக்கு குடும்பத்தோடு சென்று எடுத்து சென்று உண்பதும் உண்டு. தையி திங்கள் தன்கயம் ப படியும் என்று நற்றிணை, தையி திங்கள் தன்னிய தரினும் என்று குறுந்தொகை, தையி திங்கள் தன்கயம் போல் என்று புறநானூறு, தையி திங்கள் தன்கயம் போல என்று ஐங்குறுநூறு, தையில் நீராடி தவம் தலைப்படுவாயோ என்று கலித்தொகையும் கூறுகின்றன. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இடைக்கால சோழர் காலத்தில் பொங்கல் கொண்டாடப்பட்டுள்ளது. மணிமேகலையில் இந்திர விழாவாக இருபத்தெட்டாம் நாள் கொண்டாடப்பட்டதாக குறிப்பு உள்ளது. கிராமங்களில் மாமன்மார் தனது முறை பெண்களுடன் ஆவாரம்பு பறிக்கச் செல்வார்கள். சிதம்பரம் போன்ற ஊர்களில் கோயில்களில் பெண்கள் பெண்கள் எல்லோரும் குழுமி கூடை வைத்து சுற்றி அந்த கூடையை சுற்றி கும்மி அடித்து கும்மி கோலாட்டம் அடித்து கொண்டாடுவார்கள். ஏனைய பெண்கள் இக்கூடைகளில் காய்கறிகளை போடுவார்கள். சூரிய சித்தாந்தா என்ற இந்திய ஜோதிட முறைப்படி மகரத்தில் சூரியன் நுழையும் காலம் மகர சந்திரா சங்கராந்தி என அழைக்கப்படுகிறது. குளிர்காலம் முடிந்து பூமி சூடாகி சூரியன் பூமத்திய ரேகையிலிருந்து வடக்கில் பிரயாணம் செய்ய ஆரம்பிப்பதை இது குறிக்கிறது. உத்தராயணம் ஆரம்பிப்பதால் சூரியன் பத்தாவது ராசி வீடான மகரத்தில் நுழைகிறது. சூரியனின் மறுமலர்ச்சி நம் வாழ்வையும் புதுப்பிக்கிறது. இனி அறிவியல் காரணம். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சூரியன் தான் வானவெளி குடும்பத்தின் மையம் என கண்டுபிடித்தனர். சூரியனை சுற்றி பூமியும் மற்ற கோள்களும் முன்னூற்றி அறுபது டிகிரியில் சுற்றி வருகின்றன. பூமி சுற்ற முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் ஆகின்றன ஆகின்றது. சூரிய நாட்காட்டியின்படி பனிரெண்டு மாதங்கள் ராசிகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் முப்பது டிகிரி பாகை அளவு பிரிக்கப்பட்டுள்ளது.
இதுவே பருவ காலங்களை உருவாக்குகிறது. இது தட்சிணாயனம் என்றும் அடுத்து வருவது உத்தராயண புண்ணிய காலம் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் பகல் நேரம் அதிகமாகவும் இரவு நேரம் குறைவாகவும் இருக்கும். இந்து நம்பிக்கையின்படி இந்த தட்சிணாயனம் தேவர்களின் இரவு பொழுது என்றும், உத்தராயணம் என்பது தேவர்களின் பகல் பகல் பொழுது என்றும், தை மாதம் அதில் விடிகாலை பொழுது என்றும், அதை வரவேற்கவே பொங்கல் செய்து கொண்டாடுகிறோம் என்றும் சொல்லப்படுவதுண்டு. இதன்படி மகர ராசியில் சூரியன் நுழைவதையே மகர சங்கராந்தி என்கிறோம். ஒவ்வொரு ராசியிலும் சூரியன் நுழைவது சங்கராந்தி என்று சொல்லப்படுகிறது. எனவே ஒவ்வொரு வருடமும் பன்னிரண்டு ராசிக்கும் பன்னிரண்டு சங்கராந்திகள் உண்டு. இதில் மகர ராசி மட்டுமே விசேஷமானது என்றால் இது சூரியனை புதுப்பிக்கிறது. சூரிய ஒளி குளிர் பனிகால பருவம் முடிந்து பனிக்கால பருவம் முடிந்து இன்னும் வெப்பம் பெற்று பூமியும் சூடாகி இந்த மாதத்தில் இருந்துதான் இளவேனில் உருவாக தொடங்குகிறது. அது தை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஜனவரி பதினாலாம் தேதி நடைபெறுவதால் இது மகர சங்கராந்தி என்று கூறப்படுகிறது. எனவே உழவர்கள் வாழ்வை மட்டுமல்ல, நமது வாழ்வையும் புதுப்பிக்கும் இந்த தை தைப்பொங்கலை கொண்டாடி மகிழ்வோம். சூரியனுக்கும் மற்ற ஐம்பெரும் பூதங்களுக்கும் கால்நடைகளுக்கும் வயலுக்கும் நில எல்லாவற்றிற்கும் நாம் நன்றி தெரிவிப்போம். நன்றி.